இன்றைய காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் சேமிப்பு என்பது அதிகமாகிவிட்டது. பிறந்த குழந்தை முதல் முதியோர்கள் வரை அனைவரும் தங்களுடைய எதிர்காலத்திற்காக இப்போதிலிருந்தே சேமிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். வயதான காலத்தில் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ சேமிப்பு என்பது மிகவும் அவசியம். அதனைப் போலவே தங்கள் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் கல்வி மற்றும் திருமண செலவுகளுக்காக பெற்றோர்களும் பல சேமிப்பு திட்டங்களில் அதிக அளவு முதலீடு செய்கிறார்கள். நிலையான வைப்பு நிதி கணக்கில் ஒவ்வொரு வங்கியும் குறிப்பிட்ட அளவிலான வட்டியை நிர்ணயிக்கிறது. முதலீட்டாளர்களுக்கு பயன்படும் விதமாக சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டங்கள் அடிக்கடி வழங்கப்பட்டு வருகிறது. தபால் அலுவலகங்களுக்கும் பிக்சட் டெபாசிட் திட்டங்களை வழங்கி வருகின்றனர். Post office fixed deposit திட்டத்தில் 6 லட்சம் ரூபாய் முதலீட்டுக்கு அதிக அளவிலான லாபம் கிடைக்கும். அதாவது ஒரு வருட பிக்சட் டெபாசிட் திட்டத்திற்கு 6.9% வட்டி விகிதமும், 2 வருட பிக்சட் டெபாசிட்டுகளுக்கு 7%மும், 3 வருட பிக்சட் டெபாசிட் திட்டத்திற்கு 7.1%மும், 5 வருட பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு 7.5% வட்டி வருமானம் கிடைக்கும். 6 லட்சம் முதலீடு செய்தால் 5 ஆண்டு காலகட்டத்தில் 7.5% வட்டி விகிதத்தில் 2,69,969 வட்டி வருமானம் பெற முடியும். அசலும் வட்டியும் சேர்த்து மொத்தம் 8,69,969 ரூபாயை முதலீட்டாளர்கள் பெற்றுக்கொள்ளலாம்.